அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா பரிஷ்னா. எனக்கு ஸ்பீச்னால் ரொம்ப பிடிக்கும். நான் செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஸ்பீச் காம்படிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ நான் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். நான் வந்து எங்கள் ஸ்கூலில் டேலண்ட் பாக்ஸ் இருக்குது. அதில் வந்து என்னோடய டேலண்ட்டை நான் எழுதி போட்டேன். அதை பார்த்த எங்கள் மேனேஜ்மெண்ட் அதை பார்த்தாங்க. அதை பார்த்துட்டு எங்கள் கரஸ்பாண்டன்ட் சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு சான்ஸ் கொடுத்த எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கரஸ்பாண்டன்ட் சாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். நான் பேசப்போகிற தலைப்பு மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மரம் இயற்கையின் அழகு. மரங்கள் இயற்கை நில தோற்றத்தில் மிக முக்கியமான அம்சமாகும். மரம் நமக்கு காற்று, மழை, நிழல் போன்றவற்றை கொடுக்கும். மரம் நமது நண்பனாகும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற காலம் போய் ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற காலம் வந்துவிட்டது. மரம் மண்ணரிப்பை தடுக்கிறது. மரமில்லை என்றால் மழை பெய்யாது. பறவை தன் கூடை மரத்தில் மிக அழகாக கட்டி தன் குஞ்சுகளை பாதுகாக்க மரம் தேவைப்படுகிறது. ஏன், பறவைகள் கூட மரத்தில் தானே வாழ்கின்றன. விலங்குகள் காட்டில் வாழ்கின்றது. அதற்கு மரம் முக்கிய தேவை. மரம் இல்லை என்றால் மழை இல்லை, மழை இல்லை என்றால் மக்கள் இல்லை. அதனால் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நான் கர்மவீரர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். கர்மவீரர் காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவர் தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள். இவர் 1954ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வரானார். இவர் 6000 பள்ளிகளை தமிழகத்தில் கட்டியுள்ளார். இவர் இலவச மதிய உணவு திட்டம் மற்றும் பள்ளி சீருடை திட்டத்தை அறிவித்துள்ளார். இவரை மக்கள் படிக்காத மேதை என்றும் கருப்பு காந்தி என்றும் அழைப்பார்கள். இவர் 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதை பெற்றார். அனைவருக்கும் நன்றி.